நான் ஆழ எங்க?
அவ அப்பயே போயிட்டாளேம்மா.
போயிட்டாளா?
ஆமா.
எப்படி போனா?
இந்தா இப்படிதாம்மா.
சரி, வந்தா கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்க.
ஆ கண்டிப்பாம்மா.
இங்க ஒரு குட்டி பாப்பா வந்தாளா இல்லையா? ஹலோ,
சொல்லுமா ஜெயஸ்ரீ, என்ன விஷயம்? ஹலோ,
ஆழியாவை கடைக்கு அமிச்சேன்,
சரி, என்னாச்சு? ஹலோ,
எங்க போனானே தெரில, இன்னும் வரவே இல்லை வீட்டுக்கு.
என்ன சொல்ற?
ஃபுல்லாக தேடிட்டேன்.
கடையாண்ட போய் பாத்தியா?
கடையில் இப்போ கிளம்பிட்டேன்னு சொல்கிறாங்க.
ஏய், அக்கம் பக்கத்துல
எல்லா வீட்டில் கூட பார்த்துட்டேன், ஆழியா வேணும்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பா, ஃபோன் பண்ணியா?
ஃபோன் பண்ணியும் கேட்டுட்டேன், ஆழியா வரலையா.
ஏய், என்ன சொல்ற?
எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, நீ கொஞ்சம் கிளம்பி வரியா?
நான் வரேன். பார்க் அங்கெல்லாம் போய் பாத்தியா?
ஆ பார்த்துட்டேன், அங்கேயும் இல்லை.
நீ போனை வையா, நான் வரேன்.
ம்,
ஜெயஸ்ரீ எங்க போனா?
கடைக்கு தான்
காலையிலே சொன்னல அவளை வேலை வாங்காத வேலை வாங்காதன்னு சொல்லிட்டு எது கடைக்கு அமிச்ச? ஏன் நீ கடைக்கெல்லாம் போக மாட்டியா?
பக்கத்தில் இருக்குன்னு தான்.
சரி, எந்த கடைக்கு போனா?
செல்வா கடைக்கு.
சரி அழுவாத, நான் கடைக்கு போய் பாக்குறேன். நீ அக்கம் பக்கத்துல யாராவது ஃபோன் பண்ணு.
ம்.
அழுவாத, அவ கிடைச்சிருவா. அண்ணா, சின்ன பொண்ணு யாராவது வந்தாங்களா?
இல்லப்பா, வரலப்பா.
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், ஆழி அவ காணோம்.
சக்தி வீட்லயும் இல்லையா?
சிவானி வீட்டுல பாத்தியா? நீ வா.
ஆ.